வணக்கம் நண்பர்களே, உங்களுக்காக உங்கள் பொன்மொழி மீண்டும் புதிய தகவலுடன். ஸோ இப்போ இன்றைக்கி நாம் என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மோட அலுவலக முகவரி, தொலைபேசி எண் மற்றும் நம்மளோட இணைய முகவரி இது பெருமளவு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக இந்த தகவல். ஓகேங்களா? ஸோ இப்போ இன்றைக்கி நாம் என்ன தகவல் பார்க்க போகிறோம் பார்த்தோம்னா, பங்கு வர்த்தகம் பற்றின ஒரு அறிமுகம். ஸோ அறிமுகம்னு பார்த்தோம்னா குறைஞ்சபட்சம் அதோட வரலாறு என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. அதோட அடிப்படை, அதோட வரலாறு இது நமக்கு தெரிஞ்சாதான் ஃபர்தராக அந்த சந்தையில் நம்ம லாபம் ஈட்ட முடியும். ஸோ அப்போ இதோட அடிப்படையும் வரலாறும் என்ன நம்ம தெரிஞ்சுக்குவோம். அடுத்து ஸோ இப்போ திரையில் என்ன தெரியுது அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்களா? ஸோ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ட்ரேடர்ஸ், ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்டர்ஸ்லாம் இருக்காங்க. அந்த இன்வெஸ்டர்ஸ் ஏதோ சில செலிப்ரேஷன்ஸில் ஈடுபட்டிருக்காங்க. அந்த விஷயத்துக்கு உங்களுக்கு தெரியுது. இன்னொரு பக்கம் பாருங்கள், காய்கறி சந்தை. ஸோ ஒரு கோயம்பேடு மார்க்கெட் போல் ஒரு வெஜிடபிள் மார்க்கெட் இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ என்ன இது ரெண்டு இமேஜும் ஒரே திரையில் இருக்குது. ஸோ என்ன காரணத்துக்காக இது ரெண்டுத்தையும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு உண்மையை நாம் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். என்ன உண்மை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காய்கறி சந்தையோட பரிணாம வளர்ச்சி தான் பங்குச்சந்தை. இது ஏதோ யாரோ வெள்ளைக்காரன் நம்மகிட்ட கொடுத்தது, இல்லாட்டி எங்கேயோ யாருக்கும் நமக்கு தெரியாத ஒரு விஷயம் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம பாரம்பரியமாக பழகிட்டு இருந்த ஒரு விஷயம்தான். அதை அடுத்த தளத்துக்கு கொண்டு போயிருக்கு பங்குச்சந்தை. காய்கறி சந்தை இன்றைக்கும் நம்ம 100 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி நம்ம காய்கறியில் வாங்கி விற்றுட்டு இருந்தோமோ, வாங்கி பயன்படுத்திட்டு இருந்தோமோ, அதே போல் தான் இன்றைக்கும் நம்ம அதை வாங்கி விற்றுட்ருக்கோம். ஆனால் பங்குச்சந்தை அது வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போயிருக்கு. ஸோ அது எப்படி நகர்ந்து போயிருக்கு, இந்த காய்கறி சந்தையில் என்ன ஃபங்க்ஷன்ஸ் நடக்குது, இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா பங்குச்சந்தையில் என்ன ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்றது நமக்கு புரிஞ்சிடும். Then next, இந்த பரிணாம வளர்ச்சி எப்படி நடந்தது, அதோட வரலாறு என்ன, இது நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம அந்த காய்கறி சந்தையில் என்ன ஃபங்க்ஷன் நடக்குது அது தெளிவாக நம்ம பார்த்துக்குவோம். இந்த காய்கறி சந்தையில் நடக்கிற விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, விவசாயிகள் வெவ்வேறு இடங்களில் விளைகிற அவங்களோட விளைபொருட்களை அங்கிருந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு கொண்டு வராங்க. ஸோ அப்படி கொண்டு வர்ற அவங்க நேரடியாக அவங்க விற்பனையில் இறங்குறது இல்லை. என்ன செய்கிறாங்கன்னா, அங்கே இருக்க ஒரு தரகர்கிட்ட சொல்கிறாங்க, என்னோட விளைபொருட்கள்லாம் இங்கே வந்திருக்கு, ஸோ இந்த பொருட்களை வந்து நல்ல விலைக்கு விற்று கொடுங்க அப்படின்னு ஒரு தரகர்கிட்ட வந்து நிற்கிறாங்க. ஸோ இப்போ மொத்த வியாபாரிகள் ஒரு பக்கம் வந்து நிற்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, ஸோ இன்னைக்கு உள்ள சப்ளை அண்ட் டிமாண்ட், அதாவது உற்பத்திக்கும் சந்தையில் இருக்க பற்றாக்குறைக்கும் என்ன வித்தியாசம், அதுக்கு தகுந்த மாதிரி எனக்கு இந்த பொருட்களோட விலை எனக்கு வேணும், இந்த பொருட்கள்லாம் எனக்கு வேணும், அதுக்கான விலை நான் கொடுக்க தயார் அப்படின்னு நிற்கிறாங்க. இப்போ ரெண்டு பக்கமும் வந்து ஏலம் நடக்குது. இந்த ஏலத்தில் வந்து ஸோ குறிப்பிட்ட பொருட்களை வந்து அது ஏலம் நிர்ணயிக்கப்பட்ட தொகைக்கு மொத்த வியாபாரிகள் வாங்கிக்கிறாங்க. ஸோ இப்போது இந்த தரகர் என்ன செய்கிறாரு, பொருளை வாங்கினவருக்கும் பொருளை விற்றவருக்கும் இடையில குறிப்பிட்ட தொகையை வந்து கமிஷனாக இவர் வாங்கிக்கிட்டு ரெண்டு பேருக்கு இடையில டீலை முடிச்சு கொடுக்குறாரு. ஸோ இது நம்ம இந்த காய்கறி மார்க்கெட்டில் நடக்கிற விஷயங்கள் இப்படி தான் இந்த ஃபங்க்ஷன்ஸ் இதுதான் நடக்குது. சேம் ஃபங்க்ஷன் அப்படியே உங்களுக்கு ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் நடந்துட்டு இருக்கு. இங்கே எப்படி இந்த ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, வெவ்வேறு இடங்கள்ல இருக்கிற பல்வேறு நிறுவனங்கள், அந்த நிறுவனங்களோட பங்குகள் எல்லாம் குறிப்பிட்ட ஒரு எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் ஆகுது. ஸோ இந்த எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் ஆகும்போது இந்த எக்ஸ்சேஞ்சில் பார்த்தீங்கன்னா புரோக்கர்ஸ். ஸோ இந்த புரோக்கர்ஸ் தான் வந்து கம்பெனியோட ஷேர்ஸை குறிப்பிட்ட ரீட்டைலருக்கோ இல்லாட்டி ப்ரொமோட்டர்ஸ்க்கோ இடையில டிரான்சாக்ட் பண்ணுறவங்க. ஸோ இவங்கக்கிட்ட வந்து ஷேரை விற்கிறதுக்காக ஒரு கமிஷன் ப்ளஸ் வாங்கினவங்க கிட்ட இருந்து ஒரு கமிஷன், இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து ப்ரோக்கரேஜ் மட்டும் இவங்க எடுத்துக்குவாங்க. ஸோ இப்போ அங்கே வெஜிடபிள் மார்க்கெட்டில் என்ன ஃபங்க்ஷன் நடக்குது, இந்த ஸ்டாக் மார்க்கெட்டில் என்ன ஃபங்க்ஷன் நடக்குது புரிஞ்சுக்கிட்டீங்க. ஸோ ரெண்டுமே சேம் ஃபங்க்ஷன் தான், பெரிய வித்தியாசம் கிடையாது. ஓகே, ஸோ இப்போது இந்த ஃபங்க்ஷன் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு வரி தான், என்னென்னா காய்கறி விற்றா காய்கறி சந்தை, பங்குகள் விற்றா பங்கு சந்தை, இவ்வளோதான் விஷயமே, வேறு எதுவும் விஷயம் கிடையாது. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ இந்த பங்குச்சந்தையோட வரலாறு என்ன அப்படின்னு நம்ம தெளிவாக பார்க்கணும். ஸோ அது வரலாறு என்ன அப்படின்னு பார்க்கணும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த காய்கறி சந்தையில எப்படி இது பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு இந்த லெவலுக்கு வந்திருக்கு அதையும் நம்ம பார்க்கணும். நிச்சயமாக தெளிவாக பார்ப்போம். இதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு பாரம்பரியமான ஒரு சந்தை அப்படின்னு சொல்லலாம். இதோட வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 1830, அதாவது 1830, 1830ஆம் ஆண்டு வந்து முதல் முதல் ஒரு 4-5 புரோக்கர்கள்லாம் சேர்ந்து ஒரு ஆலமரத்துக்கு அடியில் மும்பையில் ஒரு இடத்துல வந்து வியாபாரத்தை செய்கிறாங்க. என்ன வியாபாரம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கிழக்கிந்திய கம்பெனியோட பங்குகளை ஒருத்தர்கிட்ட இருந்து வாங்கி இன்னொருத்தர்கிட்ட கொடுக்கறது. ஸோ இந்த வேலையை தான் ஒரு ஏல முறையில் செய்துட்டு இருக்காங்க. அதன் பிறகு கிட்டத்தட்ட ஒரு 45 வருடங்கள் கழிச்சு இப்போ 5-6 புரோக்கர்கள் கூட செய்துட்டு இருந்த அந்த தொழில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 250-300 புரோக்கர்ஸ் உருவாகியிருக்காங்க. இப்போ இந்த புரோக்கர்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு அசோசியேஷனை ஃபார்ம் பண்ணுறாங்க. இந்த அசோசியேஷனை ஃபார்ம் பண்ணிட்டு இதுக்கு ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. ஸோ இந்த நம்ம பண்ணுற இந்த வர்த்தகத்துக்கு ஒரு பேர் வைக்கணும் அப்படிங்கும்போது ஓகே பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறாங்க. இதுதான் BSE. இந்த பேர் வந்து 1875ல இந்த பேரை முடிவு பண்ணுறாங்க. முடிவு பண்ணிட்டு அங்கிருந்து தான் இந்த பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்றதை உருவாகுது. ஸோ இந்த சந்தை பார்த்தீங்கன்னா ஆசியாவிலேயே மிக பழமையான சந்தைகளில் இதுவும் ஒன்று. ஸோ அந்த பாரம்பரியம் வந்து நம்மளோட பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 141 வருடங்களுக்கு மேலே வர்த்தகம் ஆகிட்டு இருக்க ஒரு சந்தை இது. இந்த சந்தைக்கு இந்திய அரசாங்கம் எப்போ அங்கீகாரம் கொடுக்குது, சட்டப்படியான அங்கீகாரம் எப்போ கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சுதந்திரத்துக்கு பிறகு 1956 தான் பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சை இந்திய அரசாங்கம் அங்கீகரிக்குது.
அடுத்து இந்த பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குறியீடு இருக்குது. அது வந்து சென்செக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சென்செக்ஸ் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் வர்த்தகமாகிற முதல் 30 நிறுவனங்கள், இதை எப்படி அந்த முதல் 30 நிறுவனங்கள் எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா மார்க்கெட் கேபிடலைசேஷன். ஸோ அந்த மார்க்கெட் கேபிடலைசேஷன் அடிப்படையில் முதல் 30 நிறுவனங்களை எடுத்து அந்த நிறுவனங்களோட பங்குகள் விலை மாற்றத்துக்கு தகுந்தபடி அந்த குறியீடு நகர்வு இருக்கும். ஸோ இந்த குறியீடுக்கு பேரை வந்து சென்செக்ஸ் சொல்கிறாங்க. அதாவது சென்சிட்டிவ் இண்டெக்ஸ், அதை சுருக்கி சென்செக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிஎஸ்சியை சொல்கிறாங்க. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா NSE, national stock exchange. So இது என்ன, இது எப்போ உருவானது அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது எதுக்காக உருவாக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, பிஎஸ்சி பல ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்க ஒரு வர்த்தகம். ஸோ அங்கே வந்து நிறைய தவறுகள்லாம் நடக்குது, முதலீட்டாளர்களை ஏமாற்றப்படுறாங்க அப்படின்ற தகவல்கள் நாளுக்கு நாள் அதிகரிக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் இதுக்கு முன்னாடி சில இன்சிடென்ட்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். பங்குச்சந்தையில் ஊழல், இல்லாட்டி பங்குச்சந்தையில் தவறுகள் நடந்துகிட்ருக்கு, முதலீட்டாளர்கள் ஏமாற்றப்படுறாங்க, இந்த மாதிரி நீங்கள் பல்வேறு தகவல் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி தகவல்கள் புரளிகள் அதிகமாக ஆரம்பிக்குது. ஸோ அப்போ உண்மையிலே என்ன நடந்திருக்கு அப்படின்றத நம்ம அரசாங்கம் பார்க்குது. பார்க்கும்போது ஓகே, ஸோ இப்போது 140 வருஷமாக கிட்டத்தட்ட ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு, அதில் போயிட்டு எங்கெங்கே தவறுகள் இருக்குன்னு ஒவ்வொன்றா தேடி தேடி பார்க்கறதுக்கு பதிலாக புதுசாக ஒரு எக்ஸ்சேஞ்சை உருவாக்குவோம், அந்த எக்ஸ்சேஞ்சை நேர்மையாக நடத்துவோம், முதலீட்டாளர்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் சரியாக நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உருவாக்குறது தான் இந்த என்எஸ்சி, நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். இது பார்த்தீங்கன்னா 1992 பார்லிமெண்ட்டில் இந்த பில்லை கொண்டு போய் இந்த பில்லை சப்மிட் பண்ணுறாங்க. அதன் பிறகு இதுக்கான டிபேட் நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு 18 மாதம் தொடர்ந்து இந்த டிபேட் நடக்குது. 18 மாதம் டிபேட்டுக்கு பிறகு 1994 தான் வந்து லீகலாக என்எஸ்சி லான்ச் பண்ணுறாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1500 கம்பெனியோட முதல் முதல்ல என்எஸ்சியில் வர்த்தகம் தொடங்குது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிஎஸ்சியில் எத்தனை நிறுவனங்கள் இருக்கோ அதுக்கு ஈக்குவலான நிறுவனங்களோட என்எஸ்சி இப்போ வர்த்தகம் ஆகிட்டு இருக்கு. என்எஸ்சியில் இருக்க அத்தனை நிறுவனங்களும் பிஎஸ்சிலையும் இருக்குது. ஸோ ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்சேஞ்ச், அவ்வளோதான். அதாவது எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா ரெண்டு சூப்பர் மார்க்கெட். ஸோ ரெண்டு சூப்பர் மார்க்கெட்லேயும் எல்லா பொருளும் கிடைக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? இப்போது ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம்னா, கிராமத்தில் இருக்க ஒரு ரெண்டு சூப்பர் மார்க்கெட் எடுத்துக்கோங்க. ஸோ அங்கே இருக்கிற அந்த ரெண்டு சூப்பர் மார்க்கெட்லேயும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக இதில் என்ன ப்ராடக்ட் இருக்கோ அதுலேயே அந்த ப்ராடக்ட் இருக்கும். ஒன்று ரெண்டு ப்ராடக்ட் அங்கே இல்லாத வேணா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி ரெண்டுலேயும் காமனான ப்ராடக்ட்ஸ் கிடைக்கும். ஸோ இதுதான் ரெண்டு எக்ஸ்சேஞ்ச். இந்த ரெண்டு எக்ஸ்சேஞ்ச்லையும் எல்லா நிறுவனங்களோட பங்குகளும் கிடைக்கும். ஸோ இதுதான் விஷயமே, வேறு எதுவும் இல்லை. நீங்கள் என்எஸ்சி பிஎஸ்சின்லாம் ரொம்ப எக்ஸ்ட்ராடினரிலாம் யோசிக்க வேண்டாம். சிம்பிளாக சொல்லணும்னா இவ்வளோதான் விஷயமே. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த என்எஸ்சி மார்க்கெட் கேபிடலைசேஷன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா உலக அளவில் 9வது மிகப்பெரிய எக்ஸ்சேஞ்சாக இருக்குது. இந்த என்எஸ்சி எக்ஸ்சேஞ்ச் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2000ல் வந்து டெரிவேட்டிவ்ஸ் அதில் நுழையிறாங்க. இந்த டெரிவேட்டிவ் அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா future and option, F&O அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த F&O தான் நம்ம டெரிவேட்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த டெரிவேட்டிவை 2000க்கு பிறகு தான் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க என்எஸ்சி. ஓகே, ஸோ இப்போ பிஎஸ்சியோட வரலாறு என்னன்னு பார்த்தோம், என்எஸ்சியோட வரலாறு என்னன்னு பார்த்தோம். இப்போ பிஎஸ்சியில் எப்படி நம்ம சென்செக்ஸ்னு ஒரு குறியீடை சொன்னோமோ அதே மாதிரி என்எஸ்சிக்கும் ஒரு குறியீடு இருக்குது. அந்த குறியீடு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நிஃப்டி. இந்த நிஃப்டி எப்படி கனெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பிஎஸ்சியில் நம்ம சொன்ன 30 நிறுவனங்கள், அதே போல் இங்கே என்ன செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 50 நிறுவனங்கள் எடுக்கிறாங்க. மார்க்கெட் கேபிடலைசேஷன் அடிப்படையில் முதல் 50 நிறுவனங்கள் எடுக்கிறாங்க. இந்த 50 நிறுவனங்களோட விலை மாறுதலுக்கு ஏற்ப அந்த குறியீடு மாறுதல் இருக்கும். ஸோ இதை நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் ஓட 50 அப்படின்னு சொல்லும்போது இதை ரெண்டுத்தையும் சுருக்கி என்ன பண்ணுறாங்கன்னா நிஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு நிஃப்டி 50 அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிஃப்டி அப்படின்னு சொல்லிட்டு இந்த குறியீடை என்எஸ்சிக்கு வழங்கியிருக்காங்க. ஸோ இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிஎஸ்சியோட வரலாறும் என்எஸ்சியோட வரலாறும், என்எஸ்சியும் பிஎஸ்சியும் இப்படி தான் உருவானது. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிஎஸ்சியில் சில விஷயங்கள்லாம் நடந்தது. ஸோ என்ன விஷயம் நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா unfair trade. So unfair trade அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு நிறுவனத்தோட விலை என்ன அப்படின்றது சம்மந்தப்பட்ட புரோக்கருக்கும் அங்கே உள்ள எக்ஸ்சேஞ்சில் மட்டும்தான் தெரியும், வெளியே இருக்க யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த நிலைமையை முற்றிலுமாக உடைச்சி ஒரு புதுவித எலக்ட்ரானிக் கோடிங் மெத்தடில் பிஸ்னஸை ஆரம்பிச்சது யாருன்னு பார்த்தா என்எஸ்சி தான். அதாவது சந்தையோட விலை என்ன அப்படின்றது வெளியாட்களுக்கு தெரியாமல் இருந்த காலத்தை மாற்றி எல்லாரும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் நேரடியாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் இந்த வர்த்தகத்தை முதல் முதல் கொண்டு வந்தது நம்மளோட என்எஸ்சி. ஸோ என்எஸ்சி தான் முதல் முதல்ல வந்து ஆன்லைன் வர்த்தகத்தை கொண்டு வராங்க, அதாவது ஃபேர் ட்ரேட். ஸோ இந்த ஃபேர் ட்ரேடை வந்து என்எஸ்சி உருவாக்குது. அதன் பிறகு பிஎஸ்சியும் தன்னை தானே அப்டேட் பண்ணிக்கிட்டு இந்த ஃபேர் ட்ரேடுக்கு வராங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நடந்த ஒரு ஏல சந்தை மாதிரி தான் நடக்கும். ஸோ அந்த ஏல சந்தையில் அந்த சந்தைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அனுமதிக்கப்பட்ட தரகர்களை தவிர வேறு யாரும் உள்ளே போக முடியாது. அப்போது ஒரு வாடிக்கையாளர், ஒரு நிறுவன பங்குகளை கையில் வச்சிருக்கிற ஒரு முதலீட்டாளர் இருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த முதலீட்டாளர் அந்த இடத்துக்குள்ளே போக முடியாது. அப்போ அங்கே உள்ள என்ன வியாபாரம் நடக்குது, என்ன விலைக்கு அந்த பங்குகள் கைமாற்றப்படுது, அது எதுவுமே வந்து அந்த முதலீட்டாளருக்கு தெரியாது. இது வந்து என்எஸ்சி வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் உள்ள சூழ்நிலை. அது பிறகு என்எஸ்சி வந்த பிறகு இந்த விலை எல்லாமே வந்து ஆன்லைன் மூலமாக பொதுமக்கள் பார்வைக்கு நேரடியாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதன் பிறகு அந்த தவறுகள் நடக்க வாய்ப்பு இல்லாமல் போனது. ஸோ இதன் பிறகு என்எஸ்சி தன்னை தானே அப்டேட் பண்ண பிறகு தான் பிஎஸ்சியும் தன்னை தானே அப்டேட் பண்ண ஆரம்பிச்சது. ஓகே, ஸோ இதெல்லாம் தாண்டி நம்ம மூணாவது முக்கியமான இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா SEBI, Securities and Exchange Board of India. இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து ஒரு ரெகுலேட்டரி, எக்ஸ்சேஞ்சோட ரெகுலேட்டரி. இந்த ரெகுலேட்டரி எப்படி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்னா, நீங்கள் ஐஆர்டிஏ பார்த்துருப்பீங்க, ட்ராய் பார்த்துருப்பீங்க, ஆர்பிஐ கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்தந்த பேங்க் எல்லாம் ரெகுலேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஆர்பிஐ வச்சு ரெகுலேட் பண்ணுவாங்க. இப்போ கம்யூனிகேஷன் நிறுவனங்கள்லாம் ரெகுலேட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ட்ராயை வச்சு ரெகுலேட் பண்ணுவாங்க. எல்ஐசி நிறுவனங்கள்லாம் ரெகுலேட் பண்ணணும்னா ஐஆர்டிஏ. ஸோ அதுக்கு போல ஒரு கட்டுப்பாட்டு வாரியம், கட்டுப்பாடு ஒரு அமைப்பு இது. ஸோ இது இந்த எக்ஸ்சேஞ்சை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த செபிக்கு இருக்குது. இந்த செபி எப்போ உருவானது அப்படின்னு பார்த்தோம்னா 1988 செபியை உருவாக்குறாங்க. ஸோ இந்த தவறுகள் முதலீட்டாளர்களை பாதுகாக்கணும், அதுவும் குறிப்பாக சிறு முதலீட்டாளர்களை பாதுகாக்கணும், அந்த நோக்கத்துக்காக இது உருவாக்குறாங்க. பட் 1988 உருவாக்குனாலும் சட்டப்படியான அங்கேயே அதிகாரம் எப்போ இந்த செபிக்கு கொடுக்கப்படுதுன்னா 1992 சட்டப்படியான அதிகாரங்கள்லாம் இந்த செபிக்கு வழங்கப்படுது. இந்த செபியோட நோக்கங்கள்ல பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அதில் குறிப்பாக ஒரு ரெண்டு விஷயம் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா, எக்ஸ்சேஞ்ச் அண்டு புரோக்கர்ஸ் இவங்கெல்லாம் வந்து எந்த நேரத்துலையும் வந்து செபி நேரடியாக போயிட்டு ஆய்வு செய்ய முடியும், அதுக்கான அதிகாரம் வந்து செபி கிட்ட இருக்குது. அதே மாதிரி நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி அன்ஃபேர் ட்ரேட், வெளிப்படையான வர்த்தகம். ஸோ அந்த வெளிப்படையான வர்த்தகம் வந்து உருவாக்குறதுக்காக தான் இந்த செபின்ற அமைப்பும் உருவாகுது. ஸோ இந்த எல்லா விதமான தவறுகளையும் கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் இந்த செபி கிட்ட வழங்கப்பட்டிருக்கு. இந்த செபி முதலீட்டாளர்களை முழுவதுமாக பாதுகாக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு நிறுவனம் ஐபிஓ மூலமாக திரட்டுற நிதி, அந்த நிதியை அந்த நிறுவனம் சரியா அந்த முதலீடுக்கு தான் பயன்படுத்துதா, இல்லாட்டி முதலீட்டை தவிர அந்த நிறுவனத்தோட வளர்ச்சிக்கு தவிர வேற எதுக்காவது அந்த நிதி பயன்படுத்தப்படுதா, ஸோ வேற ஏதாவது டைவர்ட் பண்றாங்களா, ஸோ இதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு செபிகிட்ட இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி சில தவறுகள் நடந்தது. என்ன தவறுகள் அப்படின்னு பார்த்தோம்னா, பங்குச்சந்தையில் ஒரு சில நிறுவனங்கள் வந்து பட்டியலிடப்பட்டிருக்கும். ஆனால் உண்மையிலேயே அந்த நிறுவனங்கள் அங்கே இருக்கா இல்லையா, இதை ரெகுலேட் பண்ணுறதுக்கும் அதை கட்டுப்படுத்துறதுக்கும் யாருமே கிடையாது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் இந்த பெயர் மட்டும் இருக்கும், நிறுவனம் வர்த்தகமாகிட்டு இருக்கும், ஆனால் அப்படி ஒரு கம்பெனியே இருக்காது. இல்லாத கம்பெனியோட பங்கு இங்கே வர்த்தகமாகிட்டு இருக்கும். இதை எந்தெந்த ப்ரொமோட்டர்ஸ் வச்சிருக்காங்களோ அவங்க என்ன செய்வாங்கன்னா, பொதுவாக ஒரு ரூமரை கிளப்பி விடுவாங்க, வதந்திகளை கிளப்பி விட்டு இந்த கம்பெனி லாபத்தை மீட்டது, இந்த குவார்டர்லி அதிகமாகிடுச்சு, அடுத்த குவார்டர்லி அது இன்னும் அதிகமாகுது, 10% வளர்ச்சி இருக்குது, 20% வளர்ச்சி இருக்குன்ற மாதிரி ஏதோ பொருளைகள்லாம் கிளப்பி விட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, பங்குகளோட விலையை 10 ரூபாயிலேருந்து 100 ரூபா 200 ரூபான்னு அதிகமாகி ப்ரொமோட்டர்ஸ்லாம் இமீடியட்டாக விற்றுட்டு வெளியே போயிடுவாங்க. அதன் பிறகு அந்த விலையில வாங்கின நம்ம சிறு முதலீட்டாளர்கள் பாதிக்கப்படுறது அவங்கள தான் இருக்கும். இது போல தவறுகள் இதுக்கு முன்னாடி நடந்துட்டு இருந்தது. ஸோ இந்த தவறுகள் இனிமேல் நடக்காத அளவுக்கு பாதுகாக்க வேண்டியதும் பாதுகாத்துட்டு இருக்கிறதும் இந்த செபி தான். ஒரு உண்மையை சொல்லணும்னா, நம்மளோட இந்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தவறு நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா திரும்பவும் அந்த தவறு நடக்காத அளவுக்கு என்னென்ன கட்டுப்பாடுகளை விதிக்க முடியும், அதுக்கான நடவடிக்கைகள் என்ன, அதை ரொம்ப தெள்ள தெளிவாக செய்யறது என்னன்னு யாருன்னு பார்த்தா நம்மளோட அரசாங்கம் தான்.
நம்மளோட இந்த அரசாங்கம் ஒரு முறை செய்த தவறு திரும்ப வராமல் என்ன பார்த்துருக்குது. ஸோ அப்போ இதுக்கு முன்னாடி நடந்த இந்த தவறுகள்லாம் வந்து இனிமேல் எதிர்காலத்தில் வராத அளவுக்கு கட்டுப்படுத்திட்டு இருக்குது இந்த செபி. அதனால் முதலீட்டாளருக்கு முழு பாதுகாப்பு இங்கே வழங்கிட்டு இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா செபி தான். இப்போ ஒரு முதலீட்டாளர் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கார், ஒரு புரோக்கரால் பாதிக்கப்பட்டிருக்கார், இல்லை ஒரு நிறுவனத்தில் முதலீடு செய்து அதனால் ஏமாற்றப்பட்டிருக்கார் அப்படின்னு சொன்னால் அந்த முதலீட்டாளர் தன்னோட புகார்களை நேரடியாக செபி கிட்ட கொடுக்கலாம். செபி இந்த ஆர்பிட்ரேஷன் சொல்லுவாங்க. ஸோ அதன் மூலமாக சம்பந்தப்பட்ட புகாரை எடுத்து விசாரணை செய்வாங்க. இந்த புகார் எப்படி நம்ம கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தர் பாதிக்கப்பட்ட 180 நாட்களுக்குள்ள, அவர் எப்போ பாதிக்கப்படும் அதுல இருந்து அதிகபட்சமாக 180 நாட்களுக்குள்ள இந்த புகாரை பதிவு செய்யணும். 180 நாட்களுக்கு பிறகு தாண்டிய பிறகு இருந்தால் இந்த புகார் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதனால பாதிக்கப்பட்ட எந்த முதலீட்டாளராக இருந்தாலும் அவர் 180 நாட்கள் கிட்டத்தட்ட 6 மாதம். இந்த 6 மாதத்துக்குள்ள அந்த புகாரை வந்து நேரடியாக செபிக்கிட்ட பதிவு செய்யணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம தெளிவாக ஒரு விஷயம் பார்த்தோம்னு நினச்சேன். என்னென்னா ஒரு ஃபங்க்ஷன், ஸ்டாக் மார்க்கெட் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்ற அதோட பேசிக்கை நம்ம பார்த்தோம். ப்ளஸ் இந்த Bombay stock exchange, national stock exchange, SEBI, so இதோட வரலாறு, ஸோ இது எப்படி உருவானது அப்படின்ற வரலாறையும் நம்ம தெளிவாக பார்த்துருக்கோம்னு நான் நம்புகிறேன். நிச்சயமாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சப்போஸ் புரியல அப்படின்னு சொன்னால் எங்களோட தொடர்பு எண்கள் இதில் இருக்குது. நிச்சயமாக எங்களோட ஊழியர்கள்ட்ட நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அவங்க உங்களுக்கான எல்லா வித தகவல்களையும் கொடுப்பாங்க. நேரடியாகவும் என்ன நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே, நன்றி நண்பர்களே. மீண்டும் உங்களுக்காக மீண்டும் உங்களுக்கு புதிய தகவல்களுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி.